தன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தால் மகிழ்ச்சிதான் என்று கூறிய செங்கோட்டையன் தற்போது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதால் தூக்கம் வரவில்லை என்று பேசி அனுதாபம் தேட முயற்சிப்பதாக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் செங்கோட்டையன் இடம்பெற முடியாமல் போனதற்கு ஜெயலலிதாவிற்கு அவர் செய்த துரோகமே காரணம் என்றும், அந்த துரோகம் என்ன என்பது கடவுளுக்கும் ஜெயலலிதாவிற்கும் மட்டுமே தெரியும் என்றும் ஆர் பி உதயகுமார் கூறினார்.
முதலிலே சொன்னார், நடவடிக்கை எடுத்தால் மகிழ்ச்சி என்று. இப்போது சொல்லுகிறார், தூக்கத்தை தொலைத்துவிட்டு கண்ணீர் வடிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அனுதாபத்தை தேட முயற்சிப்பதோடு தன்னுடைய அரசியல் பயணம் கேள்விக்குறியாகியுள்ளதோ என்கிற கவலை அவரிடத்திலே ஏற்பட்டிருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை. நம்பாமல் கெட்டவர்களுக்கு அவர் பொறுப்பேற்க முடியாது. ஆகவே அவரை நம்பாமல் கெட்டவர்களுடைய வரிசையிலே நீங்கள் இன்றைக்கு இடம் பிடித்து விட்டீர்களே என்கிற அக்கறையோடுதான் நான் இந்த கருத்தை வெளியிடுகிறேன். ஆகவே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை குறைத்து மதிப்பிட்டவர்கள் எல்லாம் அவரிடத்திலே இன்றைக்கு தோற்று போயிருக்கிறார்கள் என்கிற அந்த வரலாற்றை நினைவு கூர்ந்து காலம் உங்களுக்கு தக்க பாடத்தை புகட்டும். கசாப்பு கடைக்காரரிடம் காருண்யம் தேடி அந்த ஆட்டுக்குட்டி சென்று அடைக்கலம் கேட்டதை போலத்தான் இந்த நிகழ்வை நாம் இப்போது பார்க்கின்றோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.